வச்சாங்க. இப்ப நம்ம ஆன்மீகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, நான் முதல்ல சொன்னது மாதிரி அந்த நாலு மணிக்கு எந்திரிச்சு குளிச்சு கோலம் போட்டு சாமி போட தான் ஆன்மீகம் நினைச்சிட்டு இருக்கோம். அப்படி கிடையாது. இப்ப நம்ம வணங்குகின்ற அந்த செல்லியம்மன் ஒரு கல்லாலான சிலை வடிவில் இருக்கிறாங்க. ஒரு சிலை தான் நம்மளுடைய பார்வைக்கு அது வந்து ஒரு கல் சிலை. அவங்க சொல்ற மாதிரி அறிவியல்வாதிகள் சொல்லும் பொழுது அது வந்து ஒரு கல். அந்த கல்லை ஏன் இத்தனை மக்கள் ஏன் கும்பிடணும்? நாளுக்கு நாள் இத்தனை மக்கள் ஏன் வரணும்? இத்தனை மக்கள் ஏன் கும்பிடணும்? அவங்களுடைய வாழ்வாதாரத்துல உள்ள பொருளாதாரத்தை இழந்து வேலைக்கு போகாம அக்கினி சட்டி, பூக்குழி எல்லா விஷயத்திலையும் ஏன் கும்பிடணும்? அப்ப நல்லது அவங்களுக்கு ஏன் நடக்குது? நடக்கிறதுனாலதான் கும்பிடுறாங்க. சரி, நம்ம கடவுள் அப்படின்னா யாரு? முதல்ல கடவுள்னா யாரு? முருகன், விநாயகர், சிவன், துர்க்கை, இவங்க தான் நம்மளுடைய பார்வைக்கு கடவுள் கிடையாது. கடவுள் யாரு அப்படின்னா, நீ முதல்ல போய் அந்த கருவறையில் இருக்கிற அந்த அம்மனை, நம்ம செல்லியம்மனே வச்சுக்கிறோம், செல்லியம்மனை பார்த்து நீ கும்பிடும் போது உன் முன்னாடி தெரிகிறது சாதாரண ஒரு கல். ஒரு கல்லத்தான் கும்பிடுறோம், அது சாமியானா கிடையாது, ஒரு கல். அது எப்ப சாமியாகுது அப்படின்னு கேட்டேன்னா, நீ இருக்கிற, நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன், என்னை நீ காப்பாத்து, என்னுடைய கஷ்டத்தெல்லாம் நீ சரி பண்ணுன்னு அந்த கல்லின் மீது நீங்க வைக்கின்ற நம்பிக்கை தான் சாமி. அந்த சிலையின் மீது நம்ம வைக்கின்ற நம்பிக்கை தான் சாமி. நீ நம்புனா அந்த கடவுள் உனக்கு நல்லது செய்யும். நம்ம அதெல்லாம் விட்டுறோம். நான் அவ்வளவு வாங்கி கொடுத்தேன், இவ்வளவு டொனேஷன் பண்ணேன், அந்த வாங்கி கொடுத்தேன், இது வாங்கி கொடுத்தேன், எனக்கு அந்த சாமி ஒண்ணும் செய்யல. முதல்ல நம்புங்க கடவுள் மேல, முதல்ல நம்புங்க. நம்பிக்கையே இல்லாம நம்மளா கோவில், ஒரு திருப்பதி போனேன், உண்டியில பணத்தை போட்டேன், முருகனுக்கு போனேன் மொட்டையை போட்டேன், பழனிக்கு போனேன் மொட்டையை போட்டேன், சிவனாலயத்துக்கு போனேன் கழுத்துல ஒரு கொட்டையை போட்டேன், என்னென்னமோ நம்ம வேண்டதை விட இறைவன் மீது நாம் வைக்கின்ற நம்பிக்கை தான் நமக்கான இறைவன். நான் பொதுவா சொல்லுவேன், அது அசிங்கமா தான் இருக்கும் யார்கிட்டான்னு சொல்ற வார்த்தை. மனிதனுடைய நரகலை மனிதனுடைய நரகலை உனது கையால் பிடித்து கீழே வைத்து வணங்கினால் அவர்தான் விநாயகர். மஞ்சள்லாம் பிள்ளையார் வேணாம். மனிதனுடைய நரகலை, மனிதன் நரகல் தெரிஞ்சு நீ பிடிக்கிற இல்லையா, அந்த பிடி, அந்த நம்பிக்கைங்கிற ஒரு பிடியில தாங்க இறைவன் இருக்கிறான். அப்ப நம்பிக்கை நமக்கு கூடும் பொழுது இறைவன் இருக்கிறான்ங்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு வரும் பொழுது கண்டிப்பாக கெட்ட விஷயத்தின் மீதோ கெட்டது செய்யணுங்கிற எண்ணத்தின் மீதோ நம்மளுடைய கவனம் போகாது இல்லையா? நம்ம ஏன் அதை விட்டுறோம்? நிறைய பேர் செய்யறாங்க. இது வெளிப்படையா சொல்றேன், தவறாக யாரும் எடுத்துக்கிற கூடாது. கடவுளை நம்ம நம்புறது இல்லைங்க, குலசாமியை நம்புறது இல்ல, இறைவனை நம்புறது இல்லைங்க. ஏதோ ஒரு மாந்திரிகவாதி ஒரு தகட்டுல ஒரு மடிச்சு கொடுத்து வீட்டுல வச்சிருக்கோ, உன் புருஷன்காரே உன் பின்ன சுத்தி சுத்தி வருவான்னு சொல்லும் போது நம்புறோம். ஒரு மைய கொடுத்து உன் கணவன் தலையில தடவு, அவன் உன்னைய சுத்தி வருவான்னு சொல்லும் போது நம்புறோம். ஏதோ ஒரு காயை ஏதோ ஒரு இடத்துல சுடுகாட்டுல கொண்டு போய் கழிக்கும் பொழுது அவன் அந்த செய்யற அந்த மாந்திரிகத்தை நான் நம்புறேன். நம்ம நம்ம கும்புற இறைவனை நம்புறதில்ல. ஏங்க, ஒரு கணவனை மனைவி வசியம் செய்வதற்காக ஒரு மாந்திரிகவாதிட்ட போறோம்ங்க. போய் அவன் ஒரு மை கொடுப்பான். அந்த மையை கொடுத்து தடவுன உடனே அவனுக்கு சரியாயிரும். அந்த கணவன் வந்து மனைவி பின்னாடி சுத்த ஆரம்பிச்சிருவான், பாசமா இருப்பான். அந்த மையின் மீது மையனோட பவரா அவன் ஒரு வார்த்தை சொல்லுவான், இந்த மைய உன் கணவனுடைய தலையில் தடவ வேண்டும். தடவுனா அவன் பின்னாடி வருவான். அப்ப கணவன் மேல தடவுன்னா அவன் என்ன செய்யணும்? ஏன் கைப்பருதி என்ன பண்ணணும்? அவன் கணவன் மேல மனைவி தடவணும். என்ன செய்யணும்? மாமா, செல்லம், கண்ணு, அன்பே. இப்ப யாரும் சொல்றது இல்ல, வாடா போடான்னு சொல்றாங்க. இருந்தாலும் அப்படிலாம் சொல்லி பாசமா தடவுனா அவன் மாறிடுவான். நீ தடவாம கண்ணே மணின்னு சொன்னாதே அவன் பின்னாடி சுத்துவானே. அவனை கேட்காத கேள்வி கேட்டா எப்படியா அவன் பின்னாடி சுத்துவான்? அப்போ உன்னுடைய நம்பிக்கை வேறு ஒரு பக்கம் திரும்பும் பொழுது உனது கணவன் மேலையும் உன்னுடைய தாய் மேலையும் தந்தை மீதும் உன் சகோதரன் மீதும் உன் நண்பர்கள் மீதும் இல்லாமல் இறைவன் மேலே இல்லாம உன்னுடைய கவனங்கள் மாறும் பொழுது எப்படியா இறைவனுடைய அருள் உனக்கு கிடைக்கும்? அப்ப கிடைக்காது. அப்ப கடவுளை நம்ம வணங்குற விதமே தவறு. இன்னொரு விஷயம், இப்போ ஒரு ஒரு விஷயம் அதிகமா காதுல கேட்கிறோம். என்னன்னா, பூ இருக்கு இல்லையா, அதுல வந்து பந்து பூன்னு ஒரு பூ சொல்லுவாங்க, அதை கஞ்சா பூன்னு சொல்லுவாங்க, அதை அசைவ அசைவ பூன்னு சொல்லுவாங்க. கேள்விப்பட்டீங்களா மேடம்? அது அசைவ பூன்னா அது என்ன அசைவ பூ? அது ஆடை கொள்ளுது, ஆடை கொண்டுச்சா, கோழியை கொண்டுச்சா, மாடை கொண்டுச்சா? தவறான ஒரு விஷயத்தை யூடியூப்பின் மூலமாக பரப்புவதால் மனிதன் மாறுகிறான். எங்க ஒண்ணும் இல்லைங்க, போடுற மாலையில அதுக்கு நான் உதாரணம் ஒரு சிலர் கேட்டேன், என்ன சொன்னாங்கன்னா, அது வந்து பிரேதங்களுக்கு போடுற பூவு, அதனால அது அசைவ பூ, மற்ற பூவுக்கு தான் சைவ பூன்னு சொன்னாங்க. முடிச்சிருவேன் சீக்கிரம். அசைவம் சொன்னாங்க. அது கிடையாதுங்க. எல்லா மாலையில் விடுற எல்லா பூக்களும் மீண்டும் போடும் இடத்தில் முளைப்பதில்லை, போடுற இடத்துல முளைக்கிறது இல்லை.
அந்த பூவும் கோழி பூன்னு சொல்லுவாங்க சிகப்பா. இந்த ரெண்டு பூ மட்டும் குப்பையில உடனே வளரும். அப்ப சுடுகாட்டுல ஒருத்தருடைய கழுத்துல உள்ள மாலையை கீழே போடும் பொழுது அந்த பூ வளருது, அதனால அதை சுடுகாட்டு பூன்னு சொல்றாங்க. அதனால அதை அசைவ பூ, இறைவனுக்கு போடக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனா அந்த சுடுகாட்டுல போயா பறிச்சு கொண்டு வந்து மாலை கட்டுறாங்க. அதற்காக தோட்டம் வச்சிருக்கிறான் ஒரு விவசாயி. அவனுடைய பொருளாதாரத்தை நம்ம பாதிக்கலையா? அவன் குடும்பத்தை நம்ம கஷ்டப்படுத்தலையா? எதுக்காக ஆன்மீகங்கிற ஒரு விஷயத்தை தவறா கொண்டு போறீங்க? ஒண்ணு இல்லைங்க, இரவு நேரத்துல இலைய விரிச்சு தண்ணி தெளிக்க கூடாதுன்னு சொல்றாங்க. எதுக்காகன்னு தெரியுமா? இரவு நேரங்களில் இலையில தண்ணி தெளிக்க கூடாது. எதுக்காக? மூதேவி வந்துடும். சரி, வீட்டுல இருக்கிற எல்லாமே மூதேவியா இருக்கும்போது எப்படி மூதேவி தனியா வரும்? வாய்ப்பே இல்லை. அல்ல சொல்லி வச்சு வந்துருங்க. ஆமா, மூன்று தேவைதான் மூதேவி, வேற ஒண்ணும் பயப்பட. நல்ல வேளை அக்கா காப்பாத்திட்டாங்க வீட்டுல இருந்து. அப்படி கிடையாதுங்க. அந்த காலங்கள்ல மண் தர வீடுகள்ல அப்ப தட்டு இந்த மாதிரியான வசதி வாய்ப்புகள் இல்ல, வீடு வீடுக்கு மரம் இருந்துச்சு. அப்ப அந்த இலைகளை பறிச்சுதான் சாப்பிட்டாங்க. காலையில இலைய கழுவி அதுல உணவு போட்டு சாப்பிடும்போது அது வந்து ஒரு நல்ல ஒரு மருந்து. அது ஆன்மீகமா எடுத்துக்கிட்ட ஆன்மீகம், அறிவியலா எடுத்துக்கிட்ட அறிவியல். திருப்பி மதியம் வந்து அவங்க எல்லாரும் வேலைக்கு போயிருவாங்க, குழந்தைகள் விளையாட போயிருவாங்க. அப்ப அவங்க மதியம் சாப்பிடலாம். இரவு நேரங்கள்ல அந்த இலையில தண்ணியை தெளிச்சு அவங்க சாப்பிட்டாங்கன்னா அந்த தண்ணிய தரையில தான் விடுவோம். மண் தரை சீக்கிரம் காயாது. திருப்பி அதுலதான் நம்ம தூங்கணும். அப்ப தூங்கும் பொழுது ஜன்னி மாதிரியான நோய் வந்துடும். அதனால வீட்டுல இரவு நேரங்கள்ல இலைய கழுவாதேன்னு அந்த காலத்தை சொல்லி வச்சான். இப்ப யாரு வீடுங்க மண் தரையில இருக்கு? டைல்ஸ், டைனிங் டேபிள், பீங்கான் தட்டுன்னு போனதுக்கு அப்புறம் இலைய கழுவுனா என்ன, கழுவாட்டா என்னங்க? அப்ப ஒரு முன்னோர்கள் செஞ்சு சொல்லி வச்ச நாகரிகத்தை, ஆன்மீகத்தை இன்னைக்கு மக்கள் தவறா பயன்படுத்துறோம். இறைவன் மீதும் நம் உறவுகள் மீதும் வைக்கின்ற பற்று தானங்க கடவுளே. அதை விட்டு போட்டு நம்ம அந்த கோயிலுக்கு இதை செஞ்சேன், இந்த கோயிலுக்கு அதை செஞ்சேன், நான் அந்த கோயிலுக்கு போனேன். இன்னும் இன்னொரு ஒரு விஷயங்க கோச்சுக்கிறாங்க யாரும். இந்த வராகி அம்மன் கோயிலுக்கு போறோம். அந்த கோயில் ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி யாருமே சீண்டாம இருந்துச்சு. நம்ம முத்துரோசம்மன் கையில போனாங்க, ஒரு சிலர் போனாங்க. இப்ப போனாங்க, பஞ்சமிக்கு போனோம் அப்படின்னு வண்டி வண்டியா போறோம்ங்க. எங்க பஞ்சமிக்கு மட்டும்தான் அந்த அம்மா வந்து எல்லாருக்கும் சக்தி கொடுக்குமா? அப்படி கொடுத்தா அது கடவுளா?
எப்ப நீ நினைச்சாலும் அந்த கடவுள் சக்தி கொடுக்குமேங்க. சக்தி வாய்ந்த அம்மன் தாங்க அது. பஞ்சமிக்கு மட்டும் ஏங்க குமியறீங்க? எந்த ஒரு கடவுளும் என்னை இப்பதான் பார்க்கவான்னு யாரையும் கூப்பிடலங்க. என்னை நம்பி நீ எங்க வேணாலும் கும்பிடு, உன்னை நோக்கி நான் உனக்கு நான் நல்லது செஞ்சுக்கிட்டு இருப்பேன்னு இன்னைக்கு வரையிலும் என்னை போல இந்த அம்பாளுக்கு பக்தி உள்ள மக்களுக்கு செஞ்சுக்கிட்டு தானே இருக்காங்க. எல்லா நேரமும் போங்க. ஒரு சாமிக்கு நேரம் நாளை பிரிக்காதீங்க. எல்லா நேரமும் கும்பிடுங்க. எல்லா நேரமும் இறைவனை கும்பிடும் போது நமக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு அருள் கிடைக்கும். சரி, இப்ப தலைப்புக்கு சம்பந்தமில்லாத விஷயத்தை நம்ம பேசியிருக்கிறோம். இது மாதிரி நிறைய கருத்துக்கள் இருக்குது. நம்ம கும்பிடுற ஆன்மீகத்தை தவறுதலாக பயன்படுத்துகின்ற நிறைய விதமான தகவல்கள் இருக்கு. மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு, கூட்டமும் அந்த அளவுக்கு இல்லை. நம்ம அதனால பேசிக்கிட்டே இருந்தா சரியா வராது. இப்ப இந்த அணியினர் வந்து ஆன்மீகத்தை பத்தி சிறப்பா பேசினாங்க. நீ சாமியை கும்பிட்டுட்டா உனக்கு நல்ல விஷயம் வரும். அப்ப இறைவன் அப்படிங்கிறத முன்னோர்கள் எதுக்காக தோத்து வச்சாங்க அப்படின்னா, திருடாதடான்னு சொன்னா திருடாம திருடாம இருப்பானாவன், போடா அப்படின்ட்டுவான். நீ திருடனா உன் சாமி உன் கண்ணை குத்தும்னா பயப்படுவான். அப்ப அவனை திருத்தணும் அப்படின்னா சாமி மேல பழிய போட்டு தாங்க ஆகணும். நீ திருடுனா சாமி கண்ணை குத்தும், பொய் சொன்னா சாமி உனக்கு இது செய்யும் அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்துக்கும் இறைவனை நம்ம பயன்படுத்தும் போது அவன் நல்ல ஒழுக்கத்துக்குள்ள வருவான். அப்ப நம்ம அதுக்கு பயன்படுத்துறதுக்காக சாமியை நம்ம பயன்படுத்தித்தான் ஆகணும், ஆன்மீகத்தை பயன்படுத்தித்தான் ஆகணும். அப்ப ஆன்மீகத்தால மனிதனை நம்ம மனிதனாக்குறதுக்காக முழு முயற்சி எடுத்தால் மட்டுமே மனிதன் கொஞ்சமாவது மனித தன்மைக்குள்ள வருவான். உண்மைதான். சும்மா மட்டும் சாமியை மட்டும் கும்பிட்டுக்கிட்டு இருந்தேன்னா உன் வீட்டுல சோறு கிடைக்காது. இப்ப விவசாயம்னு ஒண்ணு பண்ணணும், நெல்லுன்னு ஒண்ணு விளையணும், விளைஞ்சாதானங்க சாப்பிட முடியும். அப்ப அந்த நெல்லு விளையிறதுக்கு இன்னைக்குள்ள காலகட்டத்துல வெறும் நெல்லை மட்டும் தூணா வளர்ந்துருமா? என்ன செய்யணும்? முதல்ல உழுவணும், அடுத்து விதைக்கணும். விதைக்கிறதுக்கு முன்னாடி சூரிய பகவானை வேண்டிக்கணும், இறைவனை வேண்டிக்கணும். சரி, இறைவனை வேண்டியாச்சு, விதைச்சு போட்டு சும்மா இருக்க முடியுமா? உரம் போடணும். அந்த உரம் இப்ப முழுக்க முழுக்க விஞ்ஞானத்தால் உருவாக்கப்பட்டது. இயல்பான உரங்கள் இல்லை. உரம் போட்டாத நெல்லு விளையும், நெல்லு விளைஞ்சாதான் நம்ம சாப்பிட முடியும். அப்ப சகோதரி சொன்னது மாதிரி ஏரோப்ளேனை போனா தான் அடுத்த நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரியும். செல்லுங்கிற ஒரு விஷயம் குழந்தைகளை சொன்னாங்க. குழந்தைகள், நான் ஒவ்வொரு முறை பேசும்போதும் சொல்றேன், சின்ன குழந்தைங்க கையில செல்போனை தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. அவங்க அதுல அப்படியே அடிக்ட் ஆயிராங்க. நிறைய குழந்தைகள் வெட்டிக்கிட்டே போறாங்க. ஒரு வீடியோ ஒண்ணு யூடியூப்ல பார்த்திருப்போம். ஒரு தாய் வந்து சிரிச்சோம், பார்த்து நல்லா சிரிச்சோம், ஒரு சில கோவப்பட்டோம். போன் பேசிக்கிட்டே குழந்தைய தூக்கி பிரிட்ஜில் வச்சுட்டு போயிடுச்சு. வச்சுவிட்டு பயவுல எம்புட்டு நேரமோ தேடுது. அவ வீட்டுக்காரர் வந்து ஏன் பிள்ளை எங்கன்னு கேட்காப்புல, பெத்தமானு கூட மறந்துருச்சு இந்த பக்கி. அவ சுத்தி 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 தேடுது, பிள்ளைய காணா. பாக்குற நமக்கெல்லாம் உசுரே போகுது. ஏன் இந்த பிரிச்ச துற துற நம்ம சும்மா கத்துறோம். ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் திறந்து பார்த்தா அந்த குழந்தை பிரிச்சுக்குள்ள இருக்கு. எவ்வளவு ஒரு கீழ்த்தனமான ஒரு விஷயம். ஒரு செல்போன்ல பேசிக்கிட்டு பெற்ற குழந்தைய கூட பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகுதுன்னா அதுக்கு என்னங்க காரணம்? அதை விட இன்னொரு விஷயம்ங்க, இன்னைக்கு பட்டிமன்றம், பட்டிமன்றத்தை விடுங்க, பட்டிமன்றத்துக்கு ஆள் வர மாட்டாங்க தெரியும், தெரிஞ்சுதான் நாங்கள் வச்சோம். ஒன்றும் பயந்தெல்லாம் நாங்கள் வைக்கல. இவ்வளவு பேர் வந்திருக்கீங்கன்னா எங்களுக்கு நீங்க எல்லாருமே செல்லியாத்தால சமம். எங்க அந்த எங்க அம்மா தான் வந்து உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கு. நீங்க பார்க்கல, உங்க ரூபத்துல எங்க ஆத்தா செல்லியாத்தா பார்த்துக்கிட்டு இருக்கு. எதுக்குங்க எல்லாரும் நாடகமும் கலை நிகழ்ச்சியும் பார்க்காம எதுக்குங்க எல்லாரும் வீட்டுக்குள்ள போறாங்க? பத்து மணிக்கு மேல எது என்னதுங்க ரீல்ஸா ரீல்ஸ் பார்க்கணுங்க. வீட்டுல உட்காந்து ரீல்ஸ் பார்க்கணும். நம்ம நாகரிகம்ங்கிற பேர்ல செல்போனுங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள ரொம்ப அடிக்ட் ஆயிட்டோம். சீரியலை விட்டு மக்கள் வெளியே வந்தாச்சு. அழுகிறத விட்டு வெளியே வந்து செல்போன்ல பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். என்ன நடக்குதுன்னே தெரியல. சோத்துல உப்புக்கு பதிலாக சீனியை போடுறோம், கோலப்பொடியை போடுறோம், எல்லாம் போடுறோம். சாம்பார்ல மிளகு பொடிக்கு பதிலாக குங்குமத்தை கொட்டுறோம், எல்லா வேலையும் பார்க்குறோம். முழுக்க முழுக்க யூரியா வரல வந்துருச்சு, யூரியா கொட்டுறோம். பால் டாயில ஊத்திர போறிய ஒண்ணு எல்லாம் ஒன்னாக்கி. அப்ப மொத்த முழுக்க முழுக்க செல்போன்ல நம்ம மூழ்கிட்டோம். அப்ப அந்த நாகரிகம் வந்து மனிதனை மனித தன்மைக்குள்ள கொண்டு போகுதா? முழுக்க முழுக்க அவனை வந்து ஒரு மிஷினா மாத்திட்டு வருதுங்க. அப்ப அப்படிப்பட்ட நாகரிகத்தை நம்ம விரும்பணுமா அப்படின்னு இவங்க சொல்றாங்க. சரி ரைட், தப்பு பண்றோம். என்னைக்குமே ஒரு தவறு நடக்கும் போது அதற்கு நீ அதுக்கு எதிரான ஒரு நல்ல விஷயம் இருக்கும். நீங்க சொல்ற அந்த செல்போன்ல இன்னைக்கு வாட்ஸ்அப்னு ஒரு விஷயம் பதிவு எல்லாரும் பயன்படுத்துறோம் இல்லையா? அந்த வாட்ஸ்அப்ல தவறுதலான பதிவுகளை விட வருதுங்க, இந்த நபர் யார் என்று தெரியவில்லை, எழுமலை காவல் நிலையத்தில் யார் என்று தெரியாமல் உட்கார்ந்துள்ளார், அவரை யாருக்காவது தெரிந்தா சொல்லுங்க. போலீஸ் எத்தனை பேருங்க தேட முடியும்? வாட்ஸ்அப்ல போட்ட உடனே வர்றான், ஐயோ எங்க பெரியப்பா தாண்டா பொறி வாங்கி பொடி வாங்கி தரலன்னு கோச்சிட்டு போயிட்டான்டா மனுஷன் சொல்லிட்டு ஓடி போய் கூட்டு வர்றேன்.
அதே மாதிரி ஒரு கண்டுக்குட்டி அடிபட்டு கிடக்குதுங்க. நான் நம்ம நான் ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்கேன், முதுகை புகார் பட்டின்னு சொல்லி, ஒரு எட்டு ஒன்பது வருஷத்துக்கு மேல இருக்கு. ஒரு பசுமாடு தண்ணிக்குள்ள விழுந்துச்சுன்னு வாட்ஸ்அப்ல ஒருத்தர் பதிவு பண்ணாரு. போனாருங்க ஹெல்த்து, அதை veterinary doctor, fire service, police, reporters எல்லாரும் போனாங்க. அந்த பசுமாடை காப்பாத்தினாங்க. அப்ப அந்த நாகரிகம் ஒரு உயிரையும் காப்பாத்துது இல்லையா? அந்த பாப்பா சொன்னது மாதிரி முடியலைன்னா ஏங்க நூத்தி எட்டு தாங்க போன் பண்றோம், நூத்தி எட்டு அஸ்திரோகம் பண்ண சொல்ல முடியாதுல்ல, சொன்னோம்னா காப்பாற்ற முடியாது கண்டிப்பா. அப்ப உடனே அவசரத்துக்கு நூத்தி எட்டு தான் நமக்கு வேணும், மருத்துவர்கள் தான் வேணும். அப்ப அதுக்கு விஞ்ஞானம் தேவைப்படுது இல்லையா? அப்ப நீங்க ஆன்மீகத்தை மட்டுமே கும்பிட்டுக்கிட்டு இருந்தோம்னா இறைவனோட அருள் கிடைக்குமே தவிர வீட்டுல சோறு கிடைக்காதுல்ல. சரி, நாகரிக வளர்ச்சி, கடவுளுங்கிற ஒரு விஷயத்துக்கு பயப்படுறதுனாலதாங்க நம்ம கொஞ்சமாவது நல்லது செய்ய விரும்புறோம். செய்யறமாங்கிறது தெரியல, செய்ய விரும்புறோம். அப்ப இன்னைக்கு நம்ம எடுத்துக்கிட்ட தலைப்பின்படி மனிதனை மனிதனாக மாற்றுவது. மனிதன் இரண்டு கால்கள் இரண்டு கைகள் உள்ள ஒரு உயிரினம். சகோதரி சொன்னாங்க, அஞ்சு அஞ்சறிவு, மனிதனுக்கு மட்டும் ஆறு அறிவு. அது ஆறாம் அறிவு சிந்திக்கிற அறிவு, பகுத்து பகுத்தறிவுன்னு சொல்லுவாங்க. ஆசிரியர்களுக்கு தெரியும், நம்ம ஆசிரியர் அந்த அளவுக்கு படிச்சிருக்கோமா தெரியல. அப்ப சிந்திக்கின்ற அறிவு, சரியா தப்பான்னு சிந்திக்கின்ற அறிவு, சரியா தப்பா அப்படின்னு சிந்திச்சிட்டாலே அவன் மனுஷனா மாறிடுறான். மனித தன்மைக்குள்ள மனிதம் அப்படிங்கிற ஒரு தன்மை. அப்ப அவன் சரியா தப்பான்னு சிந்திப்பதற்கு, அவனை அவன் செய்த தவறுகளை திருத்துவதற்கு இறைவன் என்ற ஒன்று இருப்பதால் மட்டுமே அவன் சிந்திக்கின்றான், யோசிக்கின்றான், மனித தன்மைக்குள் வருகின்றான். ஆனா அவனை சிந்திக்க தூண்டுவது என்ன? அவன் சிந்திக்கணும்ல, அவனா சிந்திக்க மாட்டான. சிந்திக்க தூண்டுவது என்ன? மற்றவர்களுடைய அறிவுரை. அந்த மற்றவருடைய அறிவுரை நம் கூட இருப்பவனால் கிடைக்குமா? ஒரு சிலருக்கு கிடைக்கலாம், ஒரு சிலருக்கு அவனோட முட்டாப்பையில இருந்தா கிடைக்க வாய்ப்பே இல்லை. அப்ப அவன் கிடைக்க வேண்டும் என்றால் அவன் வெளி உலகத்துக்கு செல்ல வேண்டும். வெளி உலகத்திற்கு செல்வதற்கு கண்டிப்பாக விஞ்ஞானம் தேவைப்படுகிறது. இப்ப சொல்ற மாதிரி ஈஸியா சொல்லணும்னா, இன்னைக்கு சொல்லணும்னா யூடியூப். யூடியூப்ல நிறைய விஷயத்தை கத்துக்கிறோம்.
தக்காளி சாப்பிடுவது நல்லதா, உடம்புக்கு நல்லதுன்னு ஒருத்தன் போடுவான். ஒருத்தன் போடுவான் தக்காளி சாப்பிட்டால் கல்லடைப்பு வரும், ஹார்ட் அட்டாக் வரும், லூஸ் மோஷன் வரும், அம்புட்டு வந்துடும், செத்து அவன் எதையுமே சாப்பிட முடியாது. அது மாதிரி யூடியூப்ல ரெண்டுமே வருது. தக்காளியை சாப்பிடுவோம் சாப்பிடணும்னு ஒருத்தன் சொல்லுவேன், சாப்பிடக்கூடாதுன்னு ஒருத்தன் சொல்லுவேன். கருங்காலி மாலை அணிவது இறைவனுடைய சக்தியை கொடுக்கும், பாசிட்டிவ் எனர்ஜி. கடவுள் அப்படி வீட்டுக்குள்ள வருவார். அம்புட்டு பேரும் கழுத்துல போடுறான் மாலைய. கருங்காலி மரத்தோட தன்மை என்ன தெரியுமாங்க? புரோட்டான் சக்தியை ஈர்க்கக்கூடிய தன்மை உள்ளது கருங்காலி. அதனாலதான் கோபுர கலசத்துல வைக்கிறான். இடியை தாங்கி, எவ்வளவு இடி வந்தாலும் அதை தாங்கி தனக்குள் ஈர்த்து கொள்கின்ற தன்மை உள்ளது கருங்காலி. அந்த மரத்தோட தன்மை அது. அப்ப புரோட்டானை ஈர்த்து அந்த கோபுர கலசத்தின் மூலமாக நேரா இறைவனுடைய அந்த சிற்பம் இருக்கிற சிலை, சிலைக்குள்ள கொண்டு போகும். நம்ம பண்ற அந்த அபிஷேகங்களால அந்த சிலை எப்பயுமே ஈரமா இருக்கும். கரண்ட் பாஸ் ஆக ஈரம் வேணும். அந்த நம்ம புரோட்டான் சொன்னா கரண்ட்னு கூட வச்சுக்கிறோம், அப்படின்னா தான் புரியும். அப்ப அது கீழே பட்டு அது அதுக்கு கீழே வைக்கப்பட்டுள்ள தகடு, தகடுன்னு ஒண்ணு வச்சிருப்பாங்க, எந்திரம்னு சொல்லுவாங்க. அதில் படும் பொழுது அந்த புரோட்டான் பவர் ரிஃப்ளெக்ஷன் ஆகி கருவறையில போய் அப்படியே படரும். அப்ப ஃபுல்லா அடைச்சிருக்கும் போது உடனே வாசல் வழியா வெளியே வரும். அப்ப நம்ம சட்டையை கழட்டி போட்டு ஆண்கள் நிற்கின்றாலும் பெண்கள் நின்று கும்பிட்டாலும் அவங்க மேல படும் பொழுது புரோட்டான் சக்தி கூடும், கெட்ட விஷம் விதமான எண்ணங்கள் மாறும். அப்படிங்கிறதுக்காக தான் கோயில் கட்டி வச்சாங்க. நம்ம அப்படி கும்பிடலைங்க, அப்படி கும்பிடவே இல்லை. அத அந்த அந்த அறிவியலை நோக்கியும் போல ஆன்மீகமாகவும் கும்பிடல. அப்ப அந்த கருங்காலியோட தன்மை அதுதான். அப்ப கருங்காலி போடலாம்னா புரோட்டான் சக்தியை ஈர்க்கும், உண்மைதான். ஆனா அதே சமயத்துல எங்க இடி விழுந்தாலும் ஓம் பக்கம் இழுக்கும், அதை யோசிக்கிறது இல்ல. அங்கன இடி விழுந்தா கருங்காலி இழுக்கும். அப்ப கருங்காலி போடுவது நல்லதா கெட்டதான்னா, நீ கருங்காலி போட்டாலும் போடாட்டாலும் ஓ என்ன நல்லா இருந்தா நல்லது, ஓ என்ன கெட்டதா இருந்தா கெட்டது. நீ எம்புட்டு மாலையம் போட்டுக்கோ. அப்ப மனசு சுத்தமா இருந்தா இறைவன் உங்களோட இருப்பார். அப்ப நம்ம மனசு சுத்தமாவதற்கு இறைவன் முக்கியம். அந்த இறைவனை இறைவனாக சொன்னால் உங்களுக்கு புரியாது. அறிவியல் அறிவியலில் அந்த இறைத்தன்மை உண்மையிலேயே உள்ளது. அறிவியல் என்று சொன்னால் மக்களுக்கு புரியாது என்பதற்காக இறைவன் என்று சொல்லி உருவாக்கினார்கள். அந்த இறைவன் உங்கள் நம்பிக்கையின் மூலமாக இறைவனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் வைக்கின்ற நம்பிக்கையில் தான் இறைவன் இருக்கிறானே தவிர நீங்கள் செய்கின்ற செயல்களில் கிடையாது. ஆகவே மனிதனை மனிதனாக ஆக்குவதற்கு பெரிதும் காரணமாக இருப்பது அறிவியல் கலந்த இறைவன் மீது உள்ள நம்பிக்கை மட்டுமே என்று கூறி, இரண்டுமே இருந்தால் மட்டுமே மனிதன் மனிதனாக வாழ முடியும் என்று கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த பட்டிமன்றத்திற்கு உறுதுணையாக இருந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், ஒளிபெருக்கி அமைத்த மயில் ரேடியோஸ், இந்த மலையை கூட பார்க்காம என் தம்பி துண்டை போட்டு வீடியோ எடுத்து, அந்த கேமராலாம் ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா வருங்க, அதை துண்டை போட்டு எடுத்து வீடியோ எடுத்து கொடுக்கின்ற என் தம்பி அன்பு தம்பி சுரேஷ் மற்றும் சகோதரர் மேகராஜன், இசையமைப்பு இசைக்காக வந்துள்ள எனது தம்பி கவிபாரதி, எனது நண்பர் ஏ ஜே ராஜசேகரன் மற்றும் இரு அணியில் பேசியுள்ள முத்துக்கள் அனைவருக்கும் எனது சார்பாக நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம். அதை விட இதை உட்கார்ந்து பார்த்தா உங்களுக்கு கோடான கோடி நன்றி, வணக்கம்.